ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். இப்போ ஏற்கனவே நம்ம விட்ட லட்சணையில் கங்கை கரையில் வீடு உள்ளது, வீடு இருக்குன்னு சொன்னோன்னே இதில் என்ன பண்ணுறோம், கங்கை ஆற்றை முழுசாக விட்டுக்கிட்டு கரையை எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி விடாத லட்சணையில் அந்த கருப்பும் சிகப்பும் ஓடுதுங்கிறதுல அந்த குதிரைங்கிறத முழுசாக எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டு லட்சணையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கங்கை முழுசாக விட்டுட்டோம், இங்கே குதிரைங்கிறத முழுசாக எடுத்துட்டோம். இதை நீங்கள் ரொம்ப கவனித்து பாருங்கள். விட்ட லட்சணையில் கங்கை முழுசாக விட்டுட்டோம். விடாத லட்சணையில், அதாவது ஏற்கனவே அந்த சொல்லை கவனிச்சு பாருங்க. அதாவது விட்ட லட்சணையில் கங்கையில் வீடு உள்ளது அப்படிங்கிறதுல அந்த கங்கைங்கிற சொல்ல முழுசாக விட்டுட்டு கரைங்கிற இன்னொரு சொல்ல புதுசாக எடுத்துக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த விடாத லட்சணையில் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு சிகப்பு ஓடுதுங்கிறதுல அந்த கருப்பு சிகப்புங்கிற சொல்ல நம்ம விடலை, அதை அப்படியே வச்சுக்கிட்டு அடிஷனலாக என்ன பண்ணிட்டோம், குதிரைங்கிறது ஒன்றை சேர்த்திக்கிட்டோம். அப்போது இந்த லட்சணையை நீங்கள் ரொம்ப ஆழமாக கவனிச்சு பாருங்க. விடாத லட்சணையில் அந்த கருப்பும் சிகப்பையும் விடாமல் குதிரைங்கிறது ஒன்று எடுத்துக்கிட்டோம். விட்ட லட்சணையில் என்ன பண்ணுறோம், முழுசாக அந்த கங்கைங்கிறத விட்டுட்டு கரைங்கிறது ஒன்று புதுசாக எடுத்துக்கிறோம். ஆனால் இப்போ நான் மூணாவது சொல்றதை பார்த்தீங்கன்னா விட்டு விடாத லட்சணை. விட்டு விடாத லட்சணை அப்படின்னா என்னென்னா, இதைத்தான் நம்ம சாஸ்திரங்கள் நமக்கு அந்த பிரம்மத்தை காட்டி கொடுக்கறதுக்கு இந்த விட்டு விடாத லட்சணை தான் அது பயன்படுத்துது. சரி, நம்ம சாஸ்திரம் எப்படி பயன்படுத்துதுங்கிறது இப்போ நீ பார்க்கலாம். இந்த விட்டு விடாத லட்சணைன்னா என்னன்னா, பாதியை மட்டும் எடுத்துக்கிறது, பாதியை நீக்கிறது. இந்த லட்சணையில நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாதியை எடுத்துக்கிறது, பாதியை நீக்கிறது. அப்பத்தான் நம்ம அந்த உண்மையை கிரகிக்க முடியும். இந்த விட்டு விடாத லட்சணையில நீங்க உண்மையை கிரகிக்கணும்னா பாதியை நீக்கிட்டு பாதியை எடுத்துக்கிறது. இதுக்கு நம்ம சாஸ்திரம் ஒரு உதாரணம் கொடுக்குது. சோயம் தேவதத்தன். சோயம் தேவதத்தன் அப்படின்னா அவனா இவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது நம்ம வாழ்க்கையில நம்ம அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன பையனை பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஒரு 15 வருஷம் கழித்து அந்த பையனை வந்து ஏதோ ஒரு இடத்துல, உங்கள் போகிற இடத்துல, இல்லை ரிலேட்டிவ் இடத்துல, இல்லை வேலை செய்கிற இடத்துல அந்த பையனை பார்ப்பீங்க. அந்த பையன் உங்களை பார்த்துட்டு, அண்ணா என்னை தெரியலையாண்ணா, நான் தானே அந்த ரங்கசாமியினுடைய பையன் வெள்ளச்சாமி அப்படிம்பார். உடனே நமக்கு வந்து அப்போ எங்கே தம்பி நீ எங்கே உன்னை பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் தெரியலையே அப்படிம்பாங்க. அப்போ அந்த பையன் என்ன சொல்லுவான், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இந்த ஊரில் இந்த இடத்துல நீங்கள் அவர் இருக்காருன்னா அவர் பையன் தானே நான், நீங்கள் அந்த இடத்துல கூட நீங்கள் என்னை பார்த்துருக்கிறீங்களாண்ணா அப்படின்னு உடனே நாம் என்ன பண்ணிடுவோம், நம்ம மனசில் வந்து அந்த இடத்த போய் அந்த இடத்துல இருக்கிற அந்த பையனை பார்ப்போம். அந்த சின்ன பையன் உருவத்தையும் எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுவோம், இப்போ இருக்கிற அந்த உருவத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும், ஓ அந்த பையன் தான் இந்த பையன். அப்போ இந்த இடத்துல சூட்சமமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன வயசில் பார்த்த அந்த இடம், அந்த காலம், அந்த சூழ்நிலை எல்லாத்தையும் விட்டுறோம். எப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துல பார்த்தீங்களோ, எந்த சூழ்நிலையில் பார்த்தீங்களோ, யாரோட பையன்னு பார்த்தீங்களோ, அதை எல்லாத்தையும் விட்டு போட்டு அந்த பையனோட இமேஜை மட்டும் எடுத்துக்குவோம். அதே மாதிரி இப்போ நம்ம கிட்ட நின்றுட்டு இருக்கிற அந்த பையனுடைய அந்த உருவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்போ இருக்கிற காலம், இப்போ இருக்கிற சூழ்நிலை எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ரெண்டு உருவத்தை மட்டும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சு போயிடும், ஓ அந்த பையன்தான், ஓ நீ தானே அவன், ஓ ஆமாம் இப்போ தான் எனக்கு அடையாளம் தெரியுது அப்படிம்போம். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த சூழ்நிலை, அந்த இடம், அந்த காலத்தை விட்டுட்டோம். இப்போ இந்த சூழ்நிலை, இந்த காலம், இந்த இடத்த விட்டுட்டு அந்த உருவத்தை மட்டும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன புரிஞ்சிருதுங்க, ஓ அந்த பையன்தான் இந்த பையங்கிற நமக்கு அந்த அடையாளம் தெரிஞ்சிருது. இப்போ இதில் முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பகுதியை விட்டுட்டு ஒரு பகுதியை எடுத்திருக்கோம், அதுதான் விட்டு விடாத லட்சணை. இந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம வந்து அந்த தத்துவமசி மகா வாக்கியத்தை நம்ம வந்து விசாரணைக்கு எடுத்து நம்ம பிரம்ம நிலையை உணர போகிறோம். அப்போது இந்த உதாரணத்தில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த இடம், அந்த காலம், அந்த சூழ்நிலை. அதே மாதிரி இங்கே இப்போ அந்த பையனுடைய இடம், அந்த பையன் நிற்கிற இடம், காலம், சூழ்நிலை விட்டுட்டு அந்த ரெண்டு உருவத்தை மட்டும் மேட்ச் பண்ணும்போது நமக்கு அடையாளம் தெரிஞ்சிருது. இந்த விட்டு விடாத லட்சணை அடிப்படையில் தான் வந்து நம்ம அந்த தத்துவமசி மகா வாக்கியத்தை வந்து இந்த லட்சணையின் அடிப்படையில் தான் நம்ம விசாரணை பண்ணி நம்ம பிரம்ம நிலையை, ஆத்ம நிலையை, அந்த பரம்பொருளினுடைய நிலையை வந்து நம்ம உணர போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை புரிஞ்சுட்டு சொல்லுங்க. விட்டு விடாத லட்சணையை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம வந்து இப்போ நம்ம அந்த தத்துவமசி மகா வாக்கியத்தை நம்ம தெளிவாக ஆழமாக புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு தான் நம்ம வந்து சாஸ்திரம் வந்து விட்டு விடாத லட்சணையை பயன்படுத்துது. சரி, இப்போ இந்த விட்டு விடாத லட்சணையை நம்ம தத்துவமசி மகா வாக்கியத்தில் அடாப்ட் பண்ண போகிறோம். அதை வச்சு நம்ம வந்து விசாரணைக்கு எடுக்க போகிறோம். இப்போ இந்த தத்துவமசி மகா வாக்கிய விசாரணை ஆரம்பம் எப்படி ஆரம்பிக்கப்படுகிறது? விட்டு விடாத லட்சணையின் அடிப்படையில், அதாவது ஒரு பகுதியை விட்டுட்டு ஒரு பகுதியை எடுத்துக்கூடிய அடிப்படையில் நம்ம அந்த தத்துவமசி மகா வாக்கிய விசாரணையை தொடங்க போகின்றோம். அடுத்த வீடியோவில், அடுத்த ரெக்கார்டில் நம்ம தத்துவமசி மகா வாக்கிய உபதேசத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பொறுமையாக கேளுங்க. பொறுமையாக அடிக்கடி திரும்ப திரும்ப இது வந்து நிதித்தியாசன சாதனைக்கு மிக மிக உதவும், மிக மிக முக்கியமானது. உங்கள் அடுத்த ரெக்கார்டில் உங்களுக்கு வந்து தத்துவமசி மகா வாக்கிய விசாரணையை இப்போ ஆரம்பிக்க போகிறோம். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.